மச்சான் நன்றா என்னடா பண்ணி வச்சிருக்க?
நானா பண்ணேன்?
நீ என்ன பண்ணல?
என்ன பண்ண?
ஏன்டா தேவையில்லாம இப்ப நான் பஞ்சாயத்துல நிக்க வேண்டியதா இருக்கு மச்சான்.
நான் என்னடா பண்ணேன்?
நீ என்ன பண்ணல உனக்கு தெரியாதா?
தெரியாதுன்னா என்ன பண்ண சொல்லு.
ஏய், நீ பண்ண வேலையால அவன் நாளைக்கு அபராதம் பஞ்சாயத்துல கட்டணும். எவ்வளோ கட்டுறது? நான் நான் உன்னை என்ன சொன்னேன்?
ஏய் என்ன பண்ணேன்னு சொல்றா?
நான் உன்னை என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
போகக்கூடாதுன்னு தானே சொன்னேன். எங்கேயும் போவாதடா, ஒழுங்கா இருறான்னு தானே சொன்னேன்.
ஏய் வெளியே தான்டா போயிடுந்தேன்.
ஏய், நீ வெளியே போனா அப்புறம் எதுக்கு அந்த மாதிரி நியூஸ் வருது?
என்ன விஷயம் சொல்லு ஃபர்ஸ்ட்.
என்னடா உன்னை நம்பி இருந்ததுக்கு இந்த மாதிரி ஆடா பண்ணுவ?
ஏய் நடந்ததை சொல்றா, நீ கூட சொல்லிட்டு உட்காந்துருக்க. என்ன பிரச்சனை ஆச்சு? யாரு வந்து என்ன சொன்னா?
மச்சான், எவ்வளவு பெரிய தப்பு புதுமா பண்ணியிருக்க? ஏன்னா இது என்னால தலை காட்ட முடியலடா வெளியே.
டேய் நான் என்ன பண்ண அழகா இருக்கும். நான் என்னடா பண்ணேன்?
ஏய், எவ்வளவு சீரியஸா இருக்கு தெரியுமா? கண்ட மாதிரி வந்து நம்ம வீட்டுல அம்மா அப்பா பேபி தட்டுறாங்க.
ஏய் என்ன நடந்தது சொல்றா?
என்னால பதில் சொல்ல முடியலடா.
எதுவுமே சொல்லாம நீ பாட்டு இது பண்ணிட்டு இருக்க.
என்னடா என்ன சொல்லணும் உனக்கு? இவ்வளவு பண்ணி வச்சிருக்க, உனக்கு இன்னும் வேற சொல்லணுமாடா?
நடந்த ஏய் நடந்தது என்னன்னு சொல்றா?
ஏன் இவ்வளவு நடத்தி இருக்க, என்ன என்னடா சொல்லணும் உனக்கு? போறதா நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போறதா இல்ல என்ன பண்றதுன்னு தெரியல.
ஜெயிலுக்கு போறோம்னு நான் கொலையாட பண்ணிட்டேன்.
கொலை பண்ணிருந்தா கூட பரவாயில்லடா, இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கடா. என்னால தலை காட்ட முடியலடா, அவமானமா போச்சுடா.
வேற என்னடா பண்ணாங்கன்னு?
என் குடும்பமே நடு தெருவில் நிக்க போகுடா நாளைக்கு.
ஏய் நான் பண்ணது முதல்ல என்னன்னு சொல்லு. நான் பேசுறேன் உங்கள்கிட்ட, யாருன்னு சொல்லு.
ஆமாச்சான், நீ இப்படி பண்ணி வச்சிருக்க, கஷ்டமா போச்சுடா. அவனை எட்டு வருஷம் நட்பு, உன்னை நம்பி இருந்தேன். ஒரு நிமிஷத்துல இப்படி பண்ணிட்டேன், எல்லாத்தையும் எடுத்து விட்டேன்.
எல்லாத்தையும் கெடுத்துனா? டேய் முதல்ல சொல்றா என்னன்னு சொல்லு. என்னன்னு சொல்லு. யார் என்ன சொன்னா?
யார் என்ன மச்சான் சொல்லணும்?
முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்றா. மண்டை ஏறுது.
மச்சான், எனக்கு தெரிஞ்சவங்க தான் சரியா, அவங்க கரெக்டா உண்மையா தான் சொல்றாங்க. நீ என்ன
உண்மை சொன்னா என்ன சொன்னாங்க?
மச்சான், உனக்கு தெரியும், நான் வெளியே சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன்.
ஏய் நீ கடுப்பு ஏத்திட்டு இருக்காதடா சும்மா.
நான் வெளியே சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன்.
அப்புறம் அது என்னன்னு சொல்லு ஃபர்ஸ்ட். யார் என்ன சொன்னா?
யார் என்ன மச்சான் இப்படி பண்ண?
ஆ
கஷ்டமா இருக்குடா.
சொல்லுடா. நான் யார் என்ன சொன்ன சொல்லு.
என்னால அதை என்னால சொல்ல முடியலடா, வாய் திறந்து கஷ்டமா இருக்குடா.
நீ டென்ஷன் பண்ணிட்டு உட்காந்துருக்காத, நீ முதல்ல சொல்லு, நடந்து சொல்லு.
ஏய், நீ என்ன டென்ஷன் பண்ணிருக்க?
நீ காரணம் எதுவுமே சொல்லாம நீ பாடு சொல்லிட்டு உட்காந்துருக்க. இது பண்ண இது பண்ண யார் என்ன சொன்ன சொல்லு.
ஏய், காரணம் உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், வேற யாருக்கா தெரியுமா? மூணாவது ஆளுக்கு தெரிஞ்சு என்ன ஆகுறது இப்ப?
ஏய் ஏய் என்ன நடந்ததுன்னு சொல்றா ஃபர்ஸ்ட். சொன்னதை எதுவுமே சொல்லாம நீ பாடு நடந்துச்சுன்னா என்னடா நடந்துச்சு?
மச்சான், நேத்து நீ பாட்டு போயிருக்க, ஒரு வயசான பாட்டியை கையை பிடிச்சி இழுத்து வச்சிருக்க.
ஏய் அது கீழே விழுந்த மாதிரி கை பிடிச்சிருந்தா ஏன்னா இது ஒரு பஞ்சம்
கையை பிடிச்சி இழுத்தியா இல்லையாடா?
டேய் அது சாக்கடைகிட்ட போய் நின்னும் கீழே விழுந்த மாதிரி போனுச்சுடா, அதனால போய் பிடிச்சேன்டா.
கையை பிடிச்சி இழுத்தியா?
பிடிக்கல செத்து போயிருக்கேன்டா கிழவி.
கையை பிடிச்சி இழுத்தல.
ஆமா
அதுக்கு தாண்டா இப்ப பஞ்சாயத்து.
கேள்வி கையை பிடிச்சிருக்கா?
ஏ அது கிளவியோ முடியாது, அது பெண் தானே, அது ஒரு பொண்ணு. நீ கையை பிடிச்சதுனால நாளைக்கு பஞ்சாயத்துடா.
பிடிக்காம தான் செத்து போயிருக்குமே.
ஏன் செத்து போயிருந்தா கூட பரவாயில்லடா, இப்ப கையை பிடிச்சதுனால அவங்க பையன் அவங்க பேரன் முதல் கொண்டு எல்லாரும் வந்து பஞ்சாயத்து நிக்கிறாங்க.
ஆ, இப்போ அது ஒரு பஞ்சாயத்து பண்ணி தரல. எதுக்கு கையை பிடிச்சிருக்கிறதுக்கா?
ஆமா.
என்னாச்சம்மா கருப்பு போச்சா கிழவிக்கு?
ஏய் கருப்பு போச்சு, அந்த கிழவிய பஞ்சாயத்துல வந்து நாளைக்கு கூடி இருக்குடா.
கையை பிடிச்சிருக்கிறதுக்கா?
கையை பிடிச்சி இழுத்ததுதான்டா.
ஏய் சும்மா இது பண்ணிட்டு உட்காந்துருக்காங்கடா, எங்க வந்து இது பண்ணிட்டு இருந்தானுங்க?
மச்சான் நீ ஏன்டா இது ஏன் உன்னை யாரு அதை காப்ப கையை பிடிச்சி காப்பாற்ற சொன்னா? நீ கையை பிடிக்காம காப்பாற்ற முடியாதா?
ஏய் அது குச்சை எடுத்து போகும்போது சாக்கடை குச்சை விட்டுச்சு, விழுவு போயிடுச்சு, அதனால நான் பிடிச்சி தானே இழுத்தேன்.
கையை பிடிச்சி இழுத்தாதானே.
ஏய் கையை தானே பிடிக்க முடியும்.
உண்மை உண்மையை ஒத்துக்கிறியா? கையை பிடிச்சி இழுத்தியா?
ஆமாடா. ஆ
நாளைக்கு நீயே பஞ்சாயத்துக்கு எவ்வளோ கேட்குறாங்களோ கட்டிட அபராதம். ஓகே தானே?
கிளவி கொடுக்கணுமா காசு நானு?
நீ கிளவி கொடுப்பியோ இல்லை பஞ்சாயத்து தெரியும், எவ்வளோ கேட்டாலும் தந்துரு மச்சான்.
ஏய் சும்மா கடுப்பேத்தாங்க மச்சான்.
என்னை ஆள விடு மச்சான்.
கிளவி கையை பிடிச்சிருக்கலாம்னு சொல்றாங்க.
மச்சான் அது பொண்ணு மச்சான்.
பொண்ணா?
டேய் அறுபது வயசு பாட்டியவே வந்து கிளப்பளிக்கிறாங்க, நீ என்னடா கையை பிடிச்சி இழுத்து வச்சிருக்க?
ஏண்டா கையை பிடிச்சிருந்தா தப்பாடா பண்ண, கீழே விட போயிடுச்சுதானே பிடிச்சிருப்பேன்.
ஏய் கா கையை பிடிச்சி இழுத்தாவே தப்பு மச்சான். உண்மையை ஒத்துக்கலாம் நீ.
இனிமே சமூக சேவை இது பண்ணக்கூடாது, செத்து போனா போட்டு விட்டுற மாட்டேங்க.
தப்பு பண்ணிட்டல, உண்மை ஒத்துக்கிறல, அது ஏதோ சொல்றாங்க, உண்மையை ஒத்துக்கிட்டல, கையை பிடிச்சி இழுத்தானே அது போதும் மச்சான் எனக்கு.
என்ன சொல்றாங்க வந்து வீட்டுல? டேய்
நீ உண்மையை ஒத்துக்கிட்ட கையை பிடிச்சி இழுத்தானே
ஆமாடா, இதுல என்னடா தப்பு இருக்கு? கையை பிடிச்சதானே.
தப்பு தப்பு தான் மச்சான். தப்பு தானே, தப்பு தானே மச்சான்.
ஏமாடா போட போய் என்ன அப்புறம் என்னடா வந்து வெறுப்பேற்றி வந்திருக்க?
என்ன கல்லாயிட்டியா
நானே வெயில டென்ஷன் ஆகி கலந்துட்டு போய் வந்து உட்காந்துருக்கேன், நீ பாடு உட்காந்து கேள்வி கேட்டுட்டு இருக்க.
மச்சான்? சும்மா மச்சான், அங்க மாதிரி கேமரா ப்ரான்க் மச்சான்.
தண்ணி இருக்காங்க மாதிரி. ஓ ஏன்டா கடுப்பேத்துற? நானே மண்டை ஏறிட்டு வரேன், என்னடா பிரச்சனை?